என் பெயர் ரோஜா. நான் ஒரு திருநங்கை. என்னை அரவாணி, அலி, 9 போன்ற பல இழி சொற்களால் அழைப்பார்கள். என் பல நாள் கேள்விக்கு பதிலளிப்பார் யாரும் இல்லை. கேள்வி மிக எளிதுதான். திரு என்ற பதமும் நங்கை என்ற பதமும் தனித்திருக்கும் போது மதிக்கப்படுகிறது, இணையும் போது இகழப்படுகிறது. நியாயமாக பார்த்தால் இணையும் போது கூடுதல் மதிப்பு தான் பெற வேண்டும். ஆனால் அநியாயமாக மதிக்கப்படாமல் இகழப்படுகிறேன். இரட்டை கோபுரத்தை அதிசயமாக பார்த்தார்கள். இரட்டை வாழைப்பழத்தை ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். இது போன்ற அதிசயமான பொருட்களை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று முற்படுகிறார்கள். ஆனால் நானும் ஒரு அதிசயம் என்பதை மறந்துவிட்டார்களே. குழந்தை பிறந்ததே என்று அகமகிழ்ந்த அதே உதடுகள் இப்படி ஒரு குழந்தை பிறந்துவிட்டதே என்று இகழவும் செய்தது. குழந்தை பிறந்துவிட்டதே என்று அகமகிழ்ந்த அதே உதடுகள் இப்படி ஒரு குழந்தை பிறந்துவிட்டதே என்று இகழவும் செய்தது. பிறந்தேன், அழுதேன், தவழ்ந்தேன், பால் குடித்தேன், பால் மறந்தேன், பள்ளிக்கு சென்றேன். பள்ளி காலம் முடியும் முன் பருவம் எய்த வேண்டுமாம். ஆனால் என் நடை, உடை, பாவனை மாறியது. ஹார்மோன் மாற்றம் என்றார்கள், அரவாணி என்றார்கள். பள்ளியை தொடர முடியவில்லை, கல்லூரியை தொடவே முடியவில்லை. பின்பு எப்படி வேலைக்கு செல்வது? குடும்பம் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. பள்ளி எனக்கு பாடம் கற்பிக்கவில்லை. கல்லூரி என் கனவை நனவாக்கவில்லை. சமூகம் என்னை சாதிக்க விடவில்லை. இவை அனைத்தும் ஒழுங்காக கிடைக்க பெற்றவனே தற்கொலையை தேர்வு செய்கிறான் என்றால் நான் என்ன செய்வது? இவை அனைத்தும் ஒழுங்காக கிடைக்க பெற்றவனே தற்கொலையை தேர்வு செய்கிறான் என்றால் நான் என்ன செய்வது? பொது இடங்களில் கழிவறை கிடையாதாம். குடும்பத்தில் சேர்த்து கொள்ள மாட்டார்களாம். பள்ளி படிப்பை தொடர முடியாதாம். கல்லூரிக்கு போகவே முடியாதாம். வேலை தர மாட்டார்களாம். என் வருமான வழியும் தவறு என்பார்களாம். தவறிழைத்தவன் கூட உண்டு உறங்குகிறான் சிறைச்சாலையில். தவறே இழைக்காத நான் நிறுத்தப்பட்டேன் நெடுஞ்சாலைகளில். தவறிழைத்தவன் கூட உண்டு உறங்குகிறான் சிறைச்சாலையில். தவறே இழைக்காத நான் நிறுத்தப்பட்டேன் நெடுஞ்சாலையில். இப்படிக்கு உங்கள் திருநங்கை.